வணக்கம் தமிழர்களே. இந்த தமிழன் விடுற மிகப்பெரிய, மீண்டும் மீண்டும் விடுற ஒரு பிழை என்னென்னா இதுதான். இந்த நீதியாக நடக்கணும், நேர்மையாக நடக்கணும், அறம் வழியில் போராடணும்னு யோசிக்கிறதா. இந்த ஆங்கிலத்தில் ஒரு ஒன்று சொல்லுவாங்க, காதலுக்கும் போருக்கும் ஃபேர்னஸே இல்லைன்னு. There's no fairness in war and love. அதாவது எப்படியாச்சும் வெல்லணும், வெல்றதான் முக்கியம். இப்போ இந்த வெள்ளைக்காரங்கள் இங்கே பூர்வக்குடி மக்களை கூப்பிட்டதா சமாதான பேச்சுவார்த்தைக்கு வாண்டு. அப்போ அவங்களோட எல்டர்ஸ்ன்னு சொல்லப்படுற வயது முதிர்ந்தோர், மூதாதையர் அவையெல்லாம் வந்தவன் வேற. ஓகே, இப்போ நீங்கள் இவ்வளோ பேரும் கையெழுத்து வைங்கோ இந்த அக்ரிமெண்ட்டுக்கு, இல்லாட்டி உங்களை இவ்வளோ பேரும் சுட போகிறோம் என்று சொன்னான். அவன் இப்படித்தான் கையெழுத்து வச்சு அக்ரி பண்ணி கொடுத்தது. இப்படித்தான் America, Canada, Australia, New Zealand எல்லாம் உருவானது. அப்போ அந்த அந்த அதை எப்படியாச்சும் வெல்லணும். வெண்டா பிறகு இப்போ நேட்டிவ் இந்தியன்ஸுக்கு ஒரு இடம் கொடுத்து அவங்களுக்கு நாங்கள் உங்களை என்ன பூர்வக்குடி மக்கள் என்று அங்கீகரித்து அவைக்கு இருக்கிறோம். இது அந்த எப்படி அந்த என்ன ராமர் வந்து மரத்துக்கு பின்னால் ஒளிஞ்சு நின்று வாலியை கொண்டுட்டு பிறகு வா வாலி சாய்க்க வாலிக்கு வரம் கொடுக்குறது. அதை மாதிரி தான் உண்மையாக அந்த போரில் எப்படியாச்சும் வெல்லணும். நீ தர்மம் இதெல்லாம் பார்க்கவே கூடாது. என்ன சூழ்ச்சி செஞ்சிருந்தாலும் நீ வெல்லணும். வெண்டுட்டியா, வெண்ட அப்புறம் நீ வரம் கொடு. இப்போ எப்படி வெள்ளக்காரன் காய்க்கிறான் பாரு, human rights, freedom of expression, freedom of speech, my body my choice, இப்படிலாம் கணக்கு காய்க்கிறான். அப்போ அதெல்லாம் என்ன, வெண்டா அப்புறம் நீ கதைக்கலாம். ஆனால் வெல்லு மட்டும் இதெல்லாம் கதைக்கவே கூடாது, அதெல்லாம் பார்க்கவே கூடாது. ஆனால் வெண்டா பிறகு தமிழன் அறம்பழியில் வரம் கொடுக்குறது உண்மையாக நல்ல விஷயம், அது செய்யணும். ஆனால் அது வரைக்கும் நீ எப்படியாச்சும் என்ன அநியாயம் செஞ்சிருந்தாலும் வெல்லணும். எத்தனையோ தரம் தமிழன் திரும்ப திரும்ப தோக்குறதுக்கு காரணமே இதுதான். எப்போ எல்லா தரமும் தமிழன் நேர்மையாக போராடணும், நேர்மையாக போராடணும், நாங்கள் நேர்மையானவர்களாக இருக்கிறோம் என்று சொன்னாதான் ஏதோ உலகம் நம்பும் என்ற மாதிரி. ஆனால் எப்படி நீ செஞ்சாலும் உலகம் நம்பாது. எப்படி நீ போராடினாலும் நீ தீவிரவாதி என்று தான் உலகம் நம்ம முத்திர குத்துது. இதுக்கு தீவிரவாதி என்று சும்மா பேர் எடுக்கிறதுக்கு உண்மையாக தீவிரவாதியாக இருந்து போய் பேர் எடுக்கலாம். தலைவர் வந்து இந்த பொதுமக்கள், அதாவது சிங்கள மக்கள் சாகக்கூடாது, பொதுமக்கள் சாகக்கூடாது என்றால மிகச் சிரமப்பட்டெல்லாம் காரியங்கள் நகர்த்தினவர். இந்த கட்டுநாயக்க ஏர்போர்ட்டில் கூடிய பிளேன் அடிக்கக்கூடிய அந்த ஆட்கள் அதில் பாதிக்கக்கூடாது, பொதுமக்கள் பாதிக்கக்கூடாது என்று சொல்லலாம் பார்த்தது. இது இது மாத்திரமில்லை, வேற பல முன்னெடுப்புகள் கடக்க கடலில் கூடியெல்லாம் நடக்க இந்த மக்கள் பாதிக்கப்பட போயினமே என்றதுக்காக விடுதலை புலி வீரன் தன்னைத்தானே மாய்த்து கொண்ட சம்பவங்கள் எல்லாம் கணக்கு இருக்கு. ஏண்டா அது அது மக்கள் பாதிக்கப்பட்டுருவாங்க, பொதுமக்கள் சிங்களவங்கள் செத்துருவாங்க அப்படி என்று யோசிச்சு இதெல்லாம் இப்படி செய்து ஒரு ஒரு பிரியோசம் இல்லை, கடைசியில் தோத்து போகணும். என்னதான் நீ செஞ்சாலும் வெல்லாட்டி வரலாறு வேறொருத்தன் தான் எழுதுவான். இப்போ தலைவர் சொன்னதுதான், வெல்லவன் வெல்றவன் தான் வரலாறு எழுதுறது. இப்போ இது எல்லாமே மண்ணோடு மண்ணாகிடும் நீ வெல்லாட்டி. நன்றி, வணக்கம்.